இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 28 வசனம் 5. அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் அது தீமையாக தோன்றலாம், ஆனால் அந்த தீமையை ஆண்டவர் நன்மையாக மாற்றுகிறவர். அப்போஸ்தலர் நடபடிகள் 28வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில பயங்கரமான ஒரு கப்பல் பிரயாணம், பயங்கரமான ஒரு சூழ்நிலையை தாண்டி மெலித்தா தீவுக்குள்ளாக கடந்து வருகிறாங்க பவுலும் பவுலோடு இருந்தவங்களும். மெலித்தா தீவாரும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. ஆனால் பவுலுக்கு விரோதமாய் அங்க ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து பவுலுடைய கையை கவி கொண்டதாம். எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. எல்லாரும் நினைக்கிறாங்க, சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஓட்டவில்லையே அப்படின்னு தங்களுக்குள்ளாக சொல்லி கொண்டார்களாம். ஆனால் பவுலோ அந்த பூச்சியை தீயில உதறி போட்டு ஒரு சேதமும் அடையாமல் இருந்தாராம். எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, பவுலுடைய லைஃப் அவ்வளவுதான், பவுலுடைய லைஃப் முடிய போகுது அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வெகு நேரமாகியும் பவுலுக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லையாம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட தீங்கான ஒரு சூழ்நிலை, தீமையான காரியம் போல பவுலுடைய வாழ்க்கையில நடந்தாலும் அங்க ஒரு பெரிய நன்மை நடக்கிறது. எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில பவுலுக்கு ஒன்றும் ஆகாததை கண்டு இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்களாம். அது மாத்திரமல்ல, அந்த தீவுக்கு முதலாளியாகிய புபுலியு என்னும் பெயர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்துக்கு சமீபமாயிருந்தது. புபுலியினுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் அவர் வருத்தப்பட்டு கிடக்கும்போது பவுல் அவர்களுக்காக போய் ஜெபிக்கிறாரு. அந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கிறது. அந்த தீவுல அநேக வியாதிக்காரர்கள் வருகிறாங்க. பவுல் ஜெபிக்கிறாரு, பயங்கரமான ஒரு மிராக்கல்ஸ் நடக்கிறது. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. பயங்கரமான ஒரு பிரச்சனை, பயங்கரமான ஒரு நெருக்கத்தை தாண்டி கடந்து வந்திருப்பீங்க. ஆனாலும் இன்னும் போராட்டம், இன்னும் பிரச்சனை, இன்னும் நெருக்கம், இன்னும் தீமையான காரியங்கள் போல உங்க வாழ்க்கையில காணப்படலாம். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதிருங்க. தீமைகளை நன்மையாக மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். பவுலுடைய வாழ்க்கையில அதே தீவுல கர்த்தர் பவுலை எப்படி மேன்மைப்படுத்தினார். மரித்து போய்விடுவார், பவுலுடைய வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி கொண்டிருந்த அந்த தீவிலேயே அநேகருக்காக பவுல் ஜெபிக்கும்படியாய் அங்க ஒரு பயங்கரமான மிராக்கல்ஸை கர்த்தர் கொடுத்தாரே. உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தீமைகள் எல்லாம் நன்மையாக மாறும். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தீமையை நன்மையாக மாற்றுகிற எங்கள் ஆண்டவர், தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, பிரச்சனை தீமையாய் தோன்றுகிறது என்று வேதனையோடு இருக்கிறார்களோ, அந்த காரியங்களை கர்த்தர் அதிசயத்தை செய்வீராக, அற்புதத்தை செய்வீராக, தீமைகளை நன்மையாக மாற்றுவீராக. இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். எல்லா தீமைகளையும் கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.